நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவிக்கும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நம் முதற்கண் வணக்கம். நம்ம சேனலை நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி மட்டன் கோலா உருண்டை குழம்பும் வறுவலும் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இன்றைக்கி நம்ம வீட்டில் மட்டன் கோலா உருண்டை, அதாவது கறி உருண்டை குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு நான் 1/2 கிலோ எலும்பும் கறியுமா எடுத்திருக்கேன். இதை அரிசி களைஞ்ச ரெண்டாவது தண்ணி எடுத்து இதில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இது கூட என்னென்ன சேர்க்கலாம்னு பார்ப்போமா? ஒரு 5 பழுத்த தக்காளி பழம், 10 சின்ன வெங்காயம், எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை இது கூட சேர்த்துக்குவோம். கூடவே 25 கிராம் இஞ்சி, 25 கிராம் பூண்டு, இதை நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்குவோம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு குக்கரில் வேக விட்டுருவோம். இப்போ இது கூட 75 கிராம் பொட்டுக்கடலை, ஒரு மூடி துருவன தேங்காய், பாதி பெரிய வெங்காயம், 25 கிராம் இஞ்சி பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்துட்டேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். கூடவே அரை ஸ்பூன் மிளகாப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். நான் மட்டனை 2 தடவை அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போது இதை நம்ம ஒன்றா பிசைஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு இதில், அதாவது 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குவோம். கறி அரைக்கும் போது ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் உருண்டை நம்ம நல்லா உருட்டலாம். இதில் நான் எந்த மாவுமே சேர்க்கலை. நான் சொன்ன மாதிரி வெறும் கறி, பொட்டுக்கடலை, சோம்பு, கசகசா, கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி பூண்டு, இது மட்டும்தான் நம்ம சேர்த்து அரைச்சிருக்கோம். ப்ளஸ் இது கூட கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து அரைச்சிருக்கோம். இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் நம்ம உருண்டைகள் உருட்ட முடியும். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் ஒரு மூடி, அது கூடவே அரை ஸ்பூன் சோம்பு, அதையும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இது குழம்புக்கு தேவை. ஆட்டுக்கறி நல்லா வெந்துருச்சு, எலும்புமே நல்லா வெந்துருச்சு. இப்போது இது கூட என்னென்ன சேர்க்குறதுன்னு பார்த்துடலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 4 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கிக்குவோம். குழம்பு இந்த அளவுக்கு எனக்கு கெட்டியாக இருக்குது. உங்களுக்கு கெட்டியாக தண்ணியாக வேணும்னா நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு மல்லித்தூள் மிளகாத்தூளை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இதில் நான் தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். அதாவது அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன்.
இப்போ குழம்பு அடுப்பில் வச்சுட்டேன். அதாவது ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இந்த குழம்பு கொதிக்கட்டும். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் பச்சை வாசனை போய் குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போது நாம் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை இது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை கலக்கிக்குவோம். குழம்பெல்லாம் கரைச்சி ஸ்டவ்வில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அரைச்ச கறியை இந்த மாதிரி குட்டி குட்டி கோலா உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதில் ஒரு 10 கோலா உருண்டை மட்டும் நாம் எடுத்து குழம்புல போட்டுக்குவோம். குழம்பு நல்லா கொதிக்கும் போது இந்த உருண்டையை போட்டால் தான் கரையாமல் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மட்டன் கோலா உருண்டை குழம்பு அருமையாகவும் அட்டகாசமாகவும் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், உருண்டையெல்லாம் உடையவே இல்லை. உருண்டையை போட்டு ஒரு 3 நிமிஷம் கழித்து தான் நம்ம இதை கலக்கி விடணும். இல்லைன்னா உருண்டையெல்லாம் உடஞ்சிரும். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணுன்னு அவ்வளோ ஆசையாக இருக்குது. அடுத்தது மட்டன் உருண்டை வறுக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி தோசைக்கல் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிட்டேன். உருட்டின உருண்டைகளை இந்த மாதிரி தட்டி போட்டுருவோம். ஒரு 15 உருண்டை எடுத்து போட்டிருக்கேன். இதை அப்படியே ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். அதாவது எண்ணெயில் வறுபடட்டும். கோலா உருண்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. கடைசியாக தாளித்து கொட்டிடுவோம். நான் அதில் 50 மில்லி நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு தாளித்து ஒரு கத்து கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி பழம் எல்லாம் போட்டு தாளித்து விட்டேன். தாளித்து விட்டு இதை கடைசியாக வதக்கணும். ஒரு 50 செகண்ட்ஸ் வதங்கினா போதும். இப்போ இதில் குழம்பு ஊற்றிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மட்டன் கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட மீன் வறுவல் மாதிரி தான். முதல் பக்கம் வெந்துருச்சு, மறுபக்கம் இப்படி எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கணும். ஆட்டுக்கறி கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆட்டுக்கறி கோலா உருண்டை வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் வேற ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மட்டன் கறி உருண்டை குழம்பும் வறுவலும் அருமையாகவும் அட்டகாசமாகவும் ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் நாம் ஒரு ருசியான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.